தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது வார்க்காமல் போர் வரும். குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது, காதல் தீவிரவாதி ஆயுதமானதே. என்னை தீண்டி தீண்டி தீனை மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய். நீ காதல் உலகம் கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதி ஆயுதமானதே. என்னை தீண்டி தீண்டி தீனை மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய்.
என்னப்பா என்னாச்சு? என்ன பேய் அடிச்ச மாதிரி வர? என்ன இன்னைக்கு உன் அனுபவம் எப்படி இருக்கு, என்ன இருக்கு சொல்லு கேட்போம். அதுதானே கதையாக எழுதிட்டு இருக்கிற நீயும் உன் கதையும் சேர்த்து இந்த கதையோட எழுது. அட நீ வேற ஏன்டா குமார், நீ என்னமோ கிராமத்துல வந்து இசைத்துறையில் கலக்க போகிறேன், நான் வந்து படம் எடுக்க போகிறேன்னு நினச்சிட்டு இங்கே வந்தா இங்கே அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் கூட கிடைக்காத அடக்குது. நானும் ஏறாத கம்பெனியில் இறங்காத கம்பெனியில் நானும் எல்லா இடத்துலையும் ஏறி இந்த ஃபைலை தூக்கி தூக்கிட்டு அலையிறேன். கதை சரியில்லை, கதை சரியில்லை, கதை சரியில்லைன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நடப்பாதையில் ஓரத்தில் பாடி பிச்சை எடுக்கிறவங்க கூட பாவி பையன் ஒரு நாள் கூட அதை குறையாவே நினைக்கிறதில்ல. முன்னேற்றத்துக்கு அதுதான் வழின்னு நம்பிட்டு இருக்கான் நடந்த பைத்தியக்கார மாதிரி. என்ன ஆத்மா பதில் இது இல்லையே, ஏதாவது வருத்தமா என்ன? தோல்வியை ஏற்றுக்கும் போது வெற்றி காட்டிடணும்னு ஒரு வெறி வருது. சுலபத்தில் விட்டு கொடுக்க முடியாதுன்னு தோணுது. ஒரு வேகமும் சேர்ந்து வருது. என்ன பண்ணுறது? மனசை தளர விடாதடா. இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு வள்ளி கிழங்கு கிடச்சிச்சு. சூடாக கொஞ்சம் டீயும் வச்சுருக்கேன், புடி, அப்புறமா பேசிக்கலாம். சீக்கிரமே இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்டா குமார். என் கதாநாயகியை மக்கள் மத்தியில் உலாவ விடணும், மக்களை அள வைக்கணும். வசூல் மலையில் தயாரிப்பாளர்கள்லாம் வந்து திணறணும், பத்திரிக்கைக்காரவங்களாம் வந்து பாராட்டு மலையில் அப்படியே நனையணும். ஊர்வசி பட்டம் நிச்சயம்டா. இதில் யார் நடிச்சா எடுப்பட சொல்லு? இன்னைக்கு இந்த மாதிரி அருமையான கதாபாத்திரத்தில் நடிக்க நம்ம நித்யாவை விட்டால் ஆளே கிடையாதுடா. ஆமாம் இல்லை, நீ சொல்கிற மாதிரி நித்யாவை எப்படி நான் மறந்து போனேன்? அப்பா இப்போ தான் என்னோட மனபாரமே தீர்ந்துருக்கு. இப்போது அவளை பார்த்து இந்த கதை எப்படி சொல்ல துடிக்கிறது? ஆனால் அவள் பக்கத்தில் நெருங்க கூட முடியாத உயரத்தில் இருக்கிறா. எப்படி இதெல்லாம் கனவுல கூட நடக்காது, ஆனால் எப்படி நினைவில் நடக்கும்? என்ன தான் பண்ணுறதோ தெரியல. நான் ஒன்று சொல்கிறேன் கேளு சரியா? இதை பேச்சோடு நிறுத்தக்கூடாது. நித்யாவை நேரில் பார்க்குறதுக்கு எப்படியாவது நம்ம முயற்சி செஞ்சு பார்ப்போம். நமக்குன்னு நல்ல நேரம் இருந்தால் நம்ம நினைக்கிறது நடக்கும்ல. என்ன? அதெல்லாம் சரிதான். எப்படி நித்யாவை பார்க்கலாம்? அவங்க செயலாளர் சத்யன் மூலியமா பார்த்து பேசலாமா? இங்கே பாரு ஆத்மா, நம்மளுக்கு இந்த இடையில தரகர் வேலை பார்க்குறதுக்கெலாம் ஆளே வேணாம் சரியா? நம்மளே நேரில் பேசுவோம். நம்ம நிலைமையை சொல்லி கதையும் சொல்லி பார்ப்போம். அவங்க நடிகை தானே, நடிப்புக்கு அவங்க தொழில் தானே, அப்புறம் என்ன, போய் பார்க்கலாம்ல. சரிடா குமார், நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. நாளைக்கு காலையில் நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இப்போ போய் தூங்குவோம். தூங்குறதா? சாப்பிட்றது இல்லையா? டீ மட்டும் குடித்தா போதுமா?
சாப்பிடணும் தான், நான் போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வரேன்.
இந்த இரண்டு இளைஞர்களும் நிகழ்கால எதிர்கால கனவுகளில் தொலைத்து விட்டார்கள். கோடம்பாக்கத்தில் எப்படியும் தங்கள் வெற்றி கொடியை பறக்கும் நாளை கனவில் தேடிக்கொண்டிருப்பவர்கள். பகலெல்லாம் இப்படி அலைவதிலும் இரவில் கனவு காண்பதிலும் அவர்களுக்கு ஒரு சுகம் இருந்தும் தமிழகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் பிறந்து வளர்ந்தவர்கள் இன்றும் ஒன்றாக நடைபாதை பாலித்தீன் தாள்களுக்கு அடியில் கிடந்தார்கள். தினமும் பல கனவுகளில் உறங்காத அந்த இளைஞர்கள் இன்று நித்யாவால் உறக்கம் துறந்தார்கள். அவளை எப்படி சந்திப்பது என்கிற கவலை புதிதாக வந்து சேர்ந்தது.
Ring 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 ring. யாரோ இந்த டைமுக்கு ஃபோன் வேற பண்ணுறாங்க, யாருன்னு தெரியல. ஹலோ, யார் பேசுகிறது?
காலை வணக்கம் மேடம். இன்னைக்கு காலையில் 6 மணிக்கே பிரசாத் படப்பிடிப்பு நிலையத்தில் போகணும். 8 மணிக்கு நேற்று வந்து காய்ச்சலாம் முடிஞ்சிருச்சு. அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி பண்ணணும்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதனால் இப்போ எழுப்ப சொன்னீங்க, அதான் ஃபோன் பண்ணேன். அப்புறம் அது இல்லாமல் இன்றைக்கி மதியானம் அடையார் மாளிகையில் ஒரு புது படம் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணணும் மேடம்.
ஆ ஓகே ஓகே, ஞாபகம் இருக்கு, வைங்க வரேன்.
ஆ ஓகேங்க மேடம்.
நேற்று ராத்திரி அவள் படுக்கும்போதே மணி என்ன தெரியுமா, 1 ஆயிடுச்சு. இவ்வளோ சீக்கிரம் எழுப்பலனா என்ன? அவள் நிம்மதியாக கூட தூங்க விட மாட்டீங்களா? வாய்க்கு ருசியாக சோறு திங்க விட மாட்டேங்கிறீங்க. ஆ, இப்படியெல்லாம் பண்ணால் எப்படி? அவளாம் இப்படி உழைக்கணும்னு என்ன தலையெழுத்து எங்களுக்கு சொல்லு? எங்களுக்கு அவள் ஒரே பொண்ணு, கவனமாக இருக்கட்டும், நல்லபடியாக பார்த்துக்குங்க. கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் அப்புறமா இருக்கட்டும்.
எழுப்பலனா மேடம் திட்டுவாங்கம்மா.
அவள் சொல்லுவாதான், அவளுக்கு என்ன? அவள் சொன்னா நீ செஞ்சிடணுமா? கொஞ்சமாவது நமக்கு மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணும். என்னம்மா காலையில சத்தியம் கூட எதுக்கு போராட்டம் நடத்துறீங்க? ஆ, நீங்கள் எதுக்குமா அந்த காலையில் ஏஞ்சிங்க வந்து சிரமப்படுறீங்க? அதான் சமையல்காரவங்க இருக்காங்கல்ல. என்ன நீ இப்படி சொல்லிட்ட? கிளம்பும்போது கூட இருந்து அனுப்பி வச்சாதானே எனக்கு நிம்மதியாக இருக்கும். மதிய சாப்பாட்டை அடையார் மாளிகைக்கு அனுப்பிடுறேன். வெளியில் தண்ணி பழச்சாறு எதுவும் குடிச்சிடாத, எல்லாமே காரில் இருக்குது. ஆ, எது வேணாலும் சொல்லு, இல்லை ஃபோனில் சொல்லு. நல்லபடியாக கிளம்புமா, இது நல்ல நேரம் தான்.
மேடம், வெளியே நிறையா இயக்குனர் தயாரிப்பாளர்கள்லாம் உங்களை பார்க்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறது?
அதுவா, அவங்களுக்கு எதாக இருந்தாலும் எல்லாம் வந்து அம்மாட்ட பேசிக்க சொல்லுங்கள். வாங்க நம்ம கிளம்பலாம். ஆமாம் ஆமாம், என் பிள்ளைக்கெல்லாம் எதுவும் தெரியாது, அவள் நடிக்கும் போது தான் தெரியும். கதையெல்லாம் செலக்ட் பண்ணுறது நான் தான். யாராக இருந்தாலும் என்கிட்ட வந்து பார்க்க சொல்லு, என்கிட்ட வந்து பேச சொல்லு.
ஆ சரிங்க மேடம்.
எப்போ பார்த்தாலும் சிரித்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் வந்துட்டு இயக்குனர் காட்சிக்குன்னு சொல்லி கூப்பிட்டா மட்டும் கண்ணில் கிளிசரின் போடாமல் தண்ணி கொட்டு கொட்டுன்னு கொட்டுதே, அது எப்படி நீத்து?
வாழ்க்கையில் நிறைய அழுதுட்டேன்ல, நடிப்புக்கு அழுவுறது சிரமம்லாம் இல்லை.
என்ன நித்யா இப்படி சொல்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் என்ன குறை? ஆ, மகளை நடிகையாக்கிட்டு அவளை வச்சு பணம் சம்பாதிக்கிறது தானே அதிகம். அந்த மாதிரி இருக்க பெற்றவங்க தான் ரொம்ப அதிகம். ஆனால் உங்களை பெற்றவங்க எவ்வளோ நல்லவங்க. ஆ, நீங்கள் இப்படி ஓய்வு இல்லாமல் நடிக்கிறதையே அவங்க விரும்பல தெரியுமா? எத்தனை முறை என்கிட்டயே உங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்னன்னா இப்படி சொல்கிறீங்க?
<laughs> ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்லையா அவங்களுக்குலாம் ரொம்ப வருத்தம் தான்.
உங்களுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் கூட பண்ணி வச்சிடணும்னு அவங்க சொன்னாங்க.
அதான் கேட்குறேன்.
அதை ஏன் கேட்குறீங்க? நேற்று கூட அமெரிக்காவிலேருந்து ஒரு மாப்பிள்ளையை பற்றி ஐயோ பெரிய வாக்குவாதமே நடந்துட்டு இருந்துச்சு போங்க வீட்டில்.
அதுல என்ன தப்பு நித்யா? காலகாலத்துல கல்யாணம் செஞ்சுக்கிறது நல்லது தானே?
ஓ, கல்யாணம் தானே, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சாதிச்சிட்டிங்க. நானும் அந்த சாதனையாளர்கள் பட்டியலாக இடம் பெறணும்ல, அப்படித்தானே?
இந்த காலத்துல கல்யாணம் செஞ்சுக்கிறது ஒரு பாதுகாப்புக்கு தானே?
எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை இல்லைங்கோ. அதுலேயும் காதல்னு சொல்கிறாங்க பாருங்க, அது எனக்கு அப்படியே விட்டா வாந்தியே வந்துட மாட்டேங்குது. அந்த மாதிரி நினச்சிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் ஒரு பெரிய பொய் இளங்கோ.
ஐயோ, என்ன நித்யா இப்படி சொல்றீங்க? இன்னைக்கு மென்மையான காதல் உணர்வுகளை நடிக்கிறதுக்கு உங்களை விட்ட ஆளே கிடையாது. நான் கூட உங்களோட நடிக்கும்போது அப்படி மெய் மறந்து பார்த்துருக்கேன். சில நேரத்துல தவிச்சு கூட இருக்கேன். நீங்க என்னன்னா காதலை பத்தி இப்படி பேசுறீங்க. உங்க பல்ட்டி பெரிய பல்ட்டியா இருக்க மாட்டக்கே, இப்படி பல்ட்டி அடிக்கிறீங்க.
இளங்கோ, அது தொழில் இளங்கோ. அந்த நேரத்தில் அந்த பொண்ணு எப்படி இருப்பான்னு என் மனசில் வச்சு நான் வச்சு நடிச்சிட்டு இருக்கேன், வேற எதுவும் கிடையாது. அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எனக்கு காதல் கருமாதி எதுவும் எனக்கு பிடிக்காது.
மேடம், உண்மையிலேயே நீங்க உங்க மனசுக்குள்ள இப்படி காதலை பத்தி வச்சிருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கே என்ன சொல்றதுன்னு தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. அதான் அப்படியே உங்களை பார்த்துக்கிட்டே நிக்கிறேன். உண்மையா தான் சொல்றீங்களா? காதலை பத்தி நீங்க எந்த அளவுக்கா வச்சிருக்கீங்க மனசுக்குள்ளார?
ஆமாம் இளங்கோ, எனக்கு வந்து காதல் மேலே அந்த அளவுக்கு எப்பயுமே வந்து ஈர்ப்பு இருந்ததே கிடையாது. எனக்கு கல்யாணத்து மேலேயும் ஒரு ஆசை கிடையாது. எனக்கு அதெல்லாம் விருப்பமே இல்லை. அதனால தான் நான் கல்யாணம் வேணாம் காதலும் வேணாம் நான் ஒதுங்கி இருக்கேன். நம்ம வேலை என்ன, படம் நடிக்கிறது. இது நமக்கு ஒரு தொழில். அதில் என்ன கதையோ அந்த கதாபாத்திரத்தை என் மனசில் எடுத்து வச்சு நான் நடிப்பேன், அவ்வளவுதான். மற்றபடி எதுக்கும் எனக்கு இடம் கிடையாது.
நீங்க தப்பா நினைச்சுக்கலாம், நான் ஒன்று கேட்குறேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு வெறுப்பா வர அளவுக்கு ஏதாவது உங்களுக்கு நடந்திருக்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான்.
மேம், ஷூட்டிங் தயாராகிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த டேரக்டர் மேடம் உங்களை வர சொன்னாங்க.
ஓ அப்படியா சத்யா, நான் வரேன், நீங்கள் போங்க. இன்னைக்கு என்ன ஷூட்டிங் இல்லைங்கோ? அடடா, நானே மறந்துட்டேன் பாருங்களேன். அந்த முதலிரவு காட்சியா? வா காதலா, வா வா, வெளுத்து வாங்கலாம் வா.
அட ஏனே தூ, நீங்க வேற இப்படி என்னைய சங்கோச்சப்படுத்த வைக்கிறீங்க. எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
இளங்கோ, கொஞ்சம் அந்த கூட்டத்தில் பாருங்களேன். ரெண்டு பசங்க நான் காரில் வரும்போது என்னை ஒரு மாதிரி ஏக்கத்தோடு பார்த்தாங்க. என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஷூட்டிங் முடிச்ச வாட்டி கூப்பிட்டு என்னன்னு பேசணும்.
அதெல்லாம் கதாநாயகியை பார்க்கணும்னா 1000 ஏக்கத்தோட தான் பார்ப்பாங்க. இதெல்லாம் வேற நீங்க கூப்பிட்டு பேசுவீங்களா?
இல்லை இளங்கோ, அந்த கண் ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கு, என்னன்னு கேட்டு பார்ப்போம்.
சரி நீத்து.
சத்யா, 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 இங்கே கொஞ்சம் வாங்க.
மேம் சொல்லுங்க மேம்.
கிட்டத்தட்ட நானும் ஒரு மாசமாக பார்த்துட்டு இருக்கேன். அந்த ரெண்டு பசங்க நான் எங்கே போனாலும் என் கண்ணில் தென்பட்டுட்டே இருக்காங்க. இது ஏதோ வேண்டுகோள் மாதிரி இருக்குது. கொஞ்சம் நான் நடிச்சு முடிச்ச வாட்டி அவங்கள அந்தானே கூட்டிகிட்டு வாங்க, என்னன்னு கேட்டுறேன், சரியா?
யார் மேடம்?
இதோ அங்கே நிற்கிறாங்க பாருங்க ரெண்டு பசங்க, அந்த பசங்க தான்.
ஆ சரிங்க மேடம், நான் போய் பார்த்து பேசி என்னன்னு கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் ஷூட்டிங் இருந்தாலும் முடிஞ்ச வாட்டி நான் கூட்டிகிட்டு வரேன்.
ஆ ஓகே.
நிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும்.
ஆடும் அன்பில் தோகையாகும் காலம் மோதும் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீ, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ. எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயினை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கதை பேச கனவில் உன்னால சிரிச்சானே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.